அனைவருக்கும் வணக்கம். நம்ம SABARISH IAS ACADEMY நம்ம ஏற்கனவே நமக்கு வந்து சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி P G T R B Tamil eligible டெஸ்ட்டுக்கு வகுப்புகள் எடுக்கப்படும் அப்படின்னு வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து நமக்கு வந்து போட்டிருந்தோம். அது மாதிரியே இன்னையிலிருந்து நமக்கு என்ன தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வகுப்புகள் வந்து நமக்கு என்ன அப்படியே வரிசையாக ஒன்று ஒன்றா நமக்கு வந்து பார்த்துருவோம். நம்ம பிஜிடிஆர்பியை பொறுத்தவரைக்கும் என்ன அப்படின்னா, நம்ம தமிழ் புக்கு இருக்குல்ல, தமிழ் புக்குகளில் இப்போ இருக்க டென்த்து புக்கு இருக்குல்ல, அந்த பத்தாவது புக்கில் மட்டும்தான் நமக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு முப்பது வினாக்கள் வந்து நமக்கு வந்து கேட்குறாங்க. எத்தனை வினாக்கள்னா முப்பது வினாக்கள் வந்து நமக்கு பத்தாவது புக்கில் மட்டும்தான் நமக்கு வந்து கேட்குறாங்க. நீ வேற எந்த புக்கையுமே நீ வந்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பத்தாவது புக்கு மட்டும் நமக்கு என்ன அது படிச்சுக்கிட்டா போதும். அதுல கிட்டத்தட்ட நமக்கு என்ன ஒரு ஒன்பது இயல் இருக்கு. பத்தாவது புக்கில் எத்தனை இயல் இருக்கு? ஒன்பது இயல்கள் இருக்கு. அந்த ஒன்பது இயல்களுமே செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், பிளஸ் நமக்கு இலக்கணம் ஒண்ணுன்னா அப்படியே வரிசையா நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புக்கு வரைக்கும் என்னன்னா ஒன்பது இயல் இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு கல்வியாண்டு இருக்குல்ல, இப்ப வெளியே வந்திருக்க தமிழ் புக்கில் வந்து ஏழு இயல் தான் இருக்கு. ஒரு சில பாடத்தை எடுத்திருக்காங்க, ஒரு சில பாடத்தை நமக்கு என்னது சேர்த்திருக்காங்க, சரிங்களா? ஆனா அது வந்து ஸ்டூடெண்ட்டுக்காக தான் நமக்கு வந்து பண்ணியிருக்காங்க, நமக்கு வந்து கிடையாது. நமக்கு போட்டி தேர்வுனால நமக்கு வந்து கிடையாது. நமக்கு ஒன்பது இயலுமே கண்டிப்பா படிச்சிருக்கணும். ப்ளஸ் புதுசா என்னென்ன வந்து நமக்கு வந்து சேர்த்துருக்காங்களோ அதையும் நமக்கு வந்து பார்த்துக்கிறோம், சரிங்களா? அதனால வரிசையா இன்னையிலிருந்து நமக்கு என்ன அப்படியே ஒவ்வொரு தலைப்பா நமக்கு வந்து பார்த்துக்கிட்டே போயிடுவோம். இன்னைக்கு பத்தாவது புக்கில் ஃபர்ஸ்ட் தலைப்பு செய்யுள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த அன்னை மொழியே அப்படின்ற தலைப்பு தான் கொடுத்துருக்காங்க. இந்த தலைப்புல எழுதியிருக்கவர் யாருன்னா பாவலர் பெருஞ்சித்திரனார். அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அவரை பத்தி என்ன அப்படின்னு நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு அவரை பத்தி நமக்கு ஆறுல இருந்து கிட்டத்தட்ட எல்லா புக்கிலுமே கொடுத்துருக்கா. ஆனா அந்த புக்கெல்லாம் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. பத்தாவது புக்கில் என்ன இருக்கோ அது மட்டும் நமக்கு வந்து படிச்சுக்கிட்டா போதுமானது, சரிங்களா? இப்ப பெருஞ்சித்திரனாரை பத்தி பத்தாவது புக்கில் என்ன இருக்கோ அது மட்டும் தான் நமக்கு வந்து பார்க்க போறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, இந்த பெருஞ்சித்திரனார் இருக்கார்ல, அவரை பத்தி நமக்கு வந்து குறிப்பு பிளஸ் நமக்கு என்ன அந்த நூல் குறிப்பு இருக்குல்ல அதையும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? பாவலர் பெருஞ்சித்திரனார் இருக்கார்ல, பாவலர் பெருஞ்சித்திரனார் இவர் இயற்றிய கனிச்சாறு, நமக்கு கனிச்சாறுன்ற நூல் இவர் தான் எழுதியிருக்காரு. அதுல என்னன்னா தொகுதி ஒண்ணு, கிட்டத்தட்ட அது ஒரு எட்டு தொகுதியா வெளிவந்திருக்கு. அந்த எட்டு தொகுதியில தொகுதி ஒண்ணு தொகுதி ஒண்ணுல தொகுக்கப்பட்டிருக்க இருவேறு தலைப்பில் உள்ள பாடல் தான் நமக்கு என்னது பாடப்பகுதியா நமக்கு வந்து இடம்பெற்றிருக்கு. அந்த இருவேறு தலைப்பு என்னன்னா, ஒண்ணு தமிழ்தாய் வாழ்த்து, சரிங்களா? இன்னொன்னு முந்துற்றோம் யாண்டும் அப்படின்ற இந்த இருவேறு தலைப்புல இருக்க பாடல் தான் நமக்கு என்னது இங்க பாடப்பகுதியா கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் இப்போ கடைசியாக நடத்துகிற யூஜிடிஆர்பி அதில் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல இந்த கொஸ்டின் வந்து கேட்டாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து தென்மொழி, இவருடைய இதழ்கள் வந்து சொல்லுவாங்க நமக்கு என்ன அப்படின்னா இந்த தென்மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று தமிழ் சிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இவர் வந்து தென்மொழி, தமிழ் சிட்டு ஆகிய இதழ்களின் மூலமாக தமிழ் உணர்வை உலகமெல்லாம் நமக்கு என்னது பரப்பியிருக்காரு. அதை இங்க வந்து சொல்றாங்க. சரிங்களா? தமிழ் நிலம்ன்றதும் இவருடைய இதழ் தான். ஆனால் டென்த்து புக்கில் கிடையாது, அது ஆறாவது புக்கில் இருக்கு, அதனால அது தேவையில்லை. சரிங்களா? இந்த ரெண்டு இதழ் மட்டும் போதும் நமக்கு. தென்மொழி அதே மாதிரி தான் தமிழ் சிட்டு ஆகிய இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகமெல்லாம் நமக்கு வந்து பரப்பியிருக்காரு. இவருடைய இயற்பெயர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்ட கொஸ்டின், துரை மாணிக்கம். இவருடைய இயற்பெயர் என்னது? நமக்கு துரை மாணிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய இயற்பெயர் நமக்கு துரை மாணிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் எழுதிய நூல்கள் ஐயை, கொய்யாக்கனி, பள்ளி பறவைகள், பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை எண்பது, உலகியல் நூறு, மகப்புக வஞ்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? இதுல கனிச்சாறுன்ற நூல் முன்னாடியே நம்ம வந்து சொன்னோம். அதுல இருந்து தான் நம்முடைய பாடப்பகுதி இடம்பெற்றிருக்கு. அதுதான் எத்தனை தொகுதியா வெளிவந்திருக்குன்னா எட்டு தொகுதியா வெளிவந்திருக்கு. அது எத்தனை தொகுதியா வெளிவந்திருக்குன்னா எட்டு தொகுதியா நமக்கு என்னது கனிச்சாறு வந்து வெளிவந்திருக்கு. அதே மாதிரி இவர் எழுதிய நூல்கள்லேயே திருக்குறள் மெய் பொருளுரை அப்படின்ற ஒரு நூல் இருக்கு. அந்த நூல் மட்டும் என்ன அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க, தமிழுக்கு கருவூலமாக திகழும் நூல் எதுன்னா திருக்குறள் மெய் பொருளுரை. அதே மாதிரி இவருடைய நூல்கள் வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இவருடைய பாடத்துக்கு மேல ஒரு முக்கியமான ஒரு வாசகம் கொடுத்துருப்பான். என்ன அப்படின்னா, ஏன்னா நமக்கு அந்த பாக்ஸ் போட்டு நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சாகும் போதும் தமிழ் படித்தே சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு இந்த வாசகத்தை சொன்னது யாருன்னா கா சச்சிதானந்தன். அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி இந்த பெருஞ்சித்திரனாருடைய பாடல் கிட்டத்தட்ட ஒரு அன்னை மொழி என்ற தலைப்பு ஒரு இருபது லைன் தனி கொடுத்துருக்கான். நீங்க அந்த பாடல் ஃபுல்லாக படிக்கவே தேவையில்லை, அதெல்லாம் நமக்கு வந்து கொஸ்டின் கேட்க மாட்டான். அந்த இருபது லைன்ல ஒரே ஒரு பாடல் வரி மட்டும் ரொம்ப முக்கியமானது, என் தமிழ்னா நின் பெருமையை எழுத்தே உரை விரிக்கும். அந்த பாடல் ரொம்ப முக்கியம். அதை மட்டும் நீ படிச்சுக்கிட்டா போதும். வேற யாருமே அந்த வேற எந்த ஒரு நமக்கு அந்த இருபது லைன்ல எந்த பாடல்களுமே தேவையில்லை. ஒரே ஒரு லைன் தான், என் தமிழ்னா நின் பெருமையை எடுத்தே உரை விரிக்கும். அது மட்டும் படிச்சுக்கிட்டா போதும். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இவரை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கோம், எல்லாம் இது பண்ணியிருக்கோம். அந்த பாடத்துக்கு கீழே ஒரு நூற்பா ஒன்று கொடுத்துருக்கான். சரிங்களா? என்ன அப்படின்னா அந்த எட்டு தொகை நூல்கள் இருக்குல்ல, அதை பற்றி நூற்பா கொடுத்துருக்கான். அதுல என்னன்னா அந்த எட்டு நூலை சொல்லி எட்டு நூலில் ஒரு மூணு நூலுக்கு என்னது வேறு வேறு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம்புறம் இத்திறந்த எட்டு தொகையாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதில் நல்ல அப்படின்னா குறுந்தொகை, ஒத்த அப்படின்னா பதிற்று பத்து, ஓங்கு அப்படின்னா பரிபாடல். இது அந்த நூற்பாவிலே வேறு வேறு வந்துடும். அதனால கண்டிப்பாக இதுவும் கேட்க நமக்கு வந்து சான்ஸ் இருக்குது. சரிங்களா? இதுதான் நமக்கு அன்னை மொழி என்ற தலைப்பில் பெருஞ்சித்திரனாரை பற்றி நமக்கு என்னது முக்கியமான சிறப்பாக கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டா போதும், வேற எதுவுமே நமக்கு வந்து தேவையில்லை. இதே மாதிரிங்க அடுத்த வீடியோவில் அடுத்து நமக்கு என்ன இருக்குது, தமிழ் சொல்வளம் இருக்குல்ல, அதை நமக்கு வந்து பார்த்துருவோம். அப்படியே வரிசையாக ஒவ்வொரு தலைப்பாக நமக்கு டென்த்து புக் வைஸாக அப்படியே வரிசையாக ஒரு ஒரு வீடியோவாக நமக்கு வந்து போட்டே வந்துடுவோம். சரிங்களா? நன்றி.